இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாசரேத்தில் என்ன சொல்றது, மூக்குப்பிரி பிரகாசபுரம் ஜேம்ஸ் ஸ்கூலு, மார்க் ஸ்கூல், அந்த ஒரு முச்சந்தி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த ஆட்டோ வந்து பஸ்ஸுக்குள்ள சிக்கிக்கிட்டு. என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஸ்பீடா வண்டிகள் வருது. இந்த இடத்துலயே பிரகாசபுரம் ரோட்லயே ஃபுல்லா டேர்னிங்கா தான் இருக்கும். வண்டிகள் அப்படி ஸ்பீடா வந்து திரும்புறது, இப்படி ஆட்டோ சிக்கிக்கிட்டு. கடவுள் புண்ணியத்துல இந்த விபத்து ஏதோ லேசா போயிட்டு. ஆனாலும் இதே மாதிரி விபத்துகள் வருங்காலத்தில் தவிர்க்க என்ன பண்ணணும்னா, இந்த ரோட்ல மூணு ரோட்ல ஒரு ரோட்ல மட்டும் தான் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு. மற்ற ரெண்டு ரோட்லயும் ஸ்பீட் பிரேக்கர் போடணும். பாருங்க, ஆட்டோ பாடியிலலாம் அந்த ஸ்கிராட்ச் ஆனது நீங்க நம்ம வீடியோல பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் மேல இந்த ரோடே பிளாக் ஆயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.